Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்பிஓட அப்டேட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜனவரி பன்னெண்டு பதிமூணு அந்த தேதிகளில் வரும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அப்டேட்ஸ் வந்து வரல. கூடிய சீக்கிரம் வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து புதுசாக அப்டேட்ஸ் வந்தது அப்படின்னா ஃப்ரீ ஜாயினிங்கை பற்றி தான் இருக்கும். ஃப்ரீ ஜாயினிங் தான் எஸ்பிஓல இனி கொடுக்க போகிறாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எஸ்பிஓவில் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னாலும் நம்ம வந்து வித்ரா அடுத்த லெவலுக்கு போகணுன்னாலும் நம்ம ரெஃபரல் இல்லாமையே போய்க்கலாம். அதே மாதிரி வித்ராவல் போடுறது எல்லாமே வந்து ப்ராசஸ் எப்படிங்கிறது டீட்டெயிலாக வந்து இனி ஒரு டூ த்ரீ டேஸில் நம்மளுக்கு வந்து சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணுறதுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்மளுக்கு அப்டேட்ஸ் வந்ததும் நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரல், நம்ம ஃப்ரீ ஜாயினிங் குடிக்கிறோம், அப்போ வந்து ரெஃபரல் கமிஷன் இருக்காதா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ரீ ஜாயினிங் கூட ரெஃபரல் கமிஷன் கொடுக்கறதா இன்னைக்கு போட்ட அனௌன்ஸ்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஆஃபரோட வந்து வரப்போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து புது அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்க. அதே மாதிரி ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களுக்கு ரீஃபண்டும் வந்து கொடுப்பாங்க. அதுவும் எப்படிங்கிறது இந்த பிளான் டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு சொல்லும்போது அதுவும் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஆல்ரெடி வந்து ஆஃப்லைனுக்கு போகிறதுக்கு முன்னாடி வித்ராவல் வந்து எடுக்காமல் வித்ராவலுக்கு எலிஜிபிள் ஆனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து வித்ராவல் கொடுக்கறத பற்றியும் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். எனக்கும் வித்ராவல் கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது. அதோட அனௌன்ஸ்மெண்ட்டும் கண்டிப்பாக வரும். ஸோ அது வரைக்கும் இன்னொரு டூ த்ரீ டேஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்டேட்ஸ் வந்த உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். எஸ்பிஓவில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டேஸுங்கிறது ஒரு ஹண்ட்ரட் டேஸே வந்து ஆஃப்லைனில் இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப வந்த உடனே பழைய பேமெண்ட் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னென்னங்கிறது, டீம் லீடருக்கான ஆப்ஷன்ஸ் என்ன, அந்த அது எந்த லெவலுக்கு போகிறதுக்கு என்ன, எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் வந்து அப்டேட்ஸ் நம்மளுக்கு வரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். புது அப்டேட்ஸ் வந்தோடனே நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்பில், எஸ்பிஓ பற்றி பிளான் டீட்டே புது கான்செப்ட் சொல்கிறேன்னு சொன்னீங்க, இந்த தேதியில் இன்னும் வரலன்னு. இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் எங்களுக்கே வரல. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். புது அப்டேட்ஸ் வந்த உடனே எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட டவுட்டெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். வேறு ஏதாவது அப்டேட்ஸ்னால் நான் சொல்கிறேன். Thank you.